நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேனா இந்த மாதிரியா இப்போ ரீசெண்டாக சன் டிவி சீரியலேருந்து விலகுன நடிகை ஷப்னா பார்த்தீங்கன்னா இது குறித்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஷப்னா வந்துட்டு அவங்க நடி சன் டிவி சீரியலில் நடித்துட்டு வந்த மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற சீரியல்லேருந்து விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதனால் ரசிகர்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்களா, அதனால தான் சீரியலேருந்து விலகிட்டீங்களா இந்த மாதிரியா கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஷப்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இணையத்தில் இப்போது வைரலாகுது அண்ட் பலருமே பார்த்தீங்கன்னா இதுக்காக வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு வராங்க. அதே நேரத்தில் ஷப்னா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நடிகை ஷப்னா பார்த்தீங்கன்னா செம்பருத்தி சீரியல் மூலியமாக தான் வந்துட்டு அறிமுகமானாங்க. ஜீ தமிழில் ஒளிபரப்பான இந்த செம்பருத்தி சீரியல் பெரிய அளவில் ஒரு ரீச்சை வந்துட்டு ஷப்னாவுக்கு கொடுத்துச்சு. இந்த சீரியலில் பல வருடங்களாக ஷப்னா கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் இந்த சீரியலில் நடிகர் கார்த்திக் ராஜ் தான் வந்துட்டு கதாநாயகனாக நடிச்சிட்டு வந்தார். ஆனால் திடீர்னு அவர் அந்த சீரியலிருந்து விலகினதுக்கு அப்புறமா சீரியல் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனாலுமே அந்த சீரியல் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ஷப்னா தான் தொடர்ந்து நாயகியாக நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா சன் டிவி மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற சீரியலில் பார்த்தீங்கன்னா அகைன் ஷப்னா வந்துட்டு என்ட்ரி கொடுத்தாங்க. ஆனால் முந்நூறு எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற அந்த சீரியலிருந்து இப்போது தான் விலக போகிறதா ஷப்னா பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஷாக்கிங்கான ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த நிலையில் ரசிகர்கள் பலருமே ஷப்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்களா, அதனால தான் சீரியலிருந்து விலகுறீங்களா இந்த மாதிரியா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க கமெண்ட்ஸில். ஷப்னா சீரியல் நடிகரான ஆரியன் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆரியன் பார்த்தீங்கன்னா முதல்ல விஜய் டிவி பாக்கியலட்சுமி சீரியலில் செழியன் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் வந்துட்டு கதாநாயகனாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் தன்னை பற்றி வர்ற வதந்திகளுக்கு ஷப்னா பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அதில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அப்படியெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சந்தோஷம்தான். அதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஹாப்பினஸோட ஷேர் பண்ணுவேன். பட் இப்போதைக்கு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை. ஆனால் நான் இப்போ சீரியலிருந்து விலகி இருக்கிறது என்னுடைய ஃப்யூச்சர் வாழ்க்கைக்காக நான் எடுத்திருக்கிற ஒரு முடிவு தான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. சீக்கிரமாக இன்னொரு பெரிய ப்ராஜெக்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன் இந்த மாதிரியா ஷப்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இவங்க அந்த சீரியலிருந்து விலகுனதை நிறைய ரசிகர்கள் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் கிழக்கு வாசல் அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நடிகர் ரேஷ்மா வந்துட்டு நடிச்சிருப்பாங்க ஹீரோயினாக. ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வாரங்களாகவே சீரியலில் வரவே இல்லை. ஸோ அவங்க வந்துட்டு சீரியல் குவிட் பண்ணிட்டாங்க போல். அண்ட் ஆல்சோ அதே போல் அந்த சீரியலுடைய டிஆர்பியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர லோவாக இருந்திருக்குது. ஸோ அதனால் அந்த சீரியல் ஆக்சுவலாக ஆரம்பித்து ஒன் இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் விளக்கம் அண்ட் லோ டிஆர்பி. ஸோ இந்த ரீசன்ஸ்னால அந்த கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமா சாரி சீரியல் உலகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.